வணக்கம். ஒரு வலை புதிய ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது AJ VLOGS. இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் நிறைய இடங்களில் வந்து மழை பெய்து வந்திருக்குது. அந்த வகையில் இலங்கையில் குறிப்பிட்ட இடங்களில் வந்து ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் மழை பெய்ஞ்சாலே நீள்ற மூழ்கிற வெள்ளப்பெருக்கு அபாயமுடைய இடங்கள் நிறையவே இருக்குது. அந்த வகையில் நான் இன்றைக்கி கண்ட இடம் தான் கொழும்புல, இலங்கையில் கொழும்புல மாளிகாவத்தைன்னு சொல்லக்கூடிய இடம். வெறும் 10 நிமிடம் 15 நிமிடத்தில் மழை பெஞ்சிச்சின்னு சொன்னால் அது அப்படி ஃபுல்லாகவே வெள்ளப்பெருக்காக மாறுது. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி படிப்படியாக பார்ப்போம். இப்படின்னா வாங்க வீடியோவில் போயிட்டு பார்த்துட்டு வருவோம், எப்படி அந்த வெள்ளப்பெருக்கில் மக்கள் அவதி விட்றாங்கன்னு சொல்லி. அப்படின்னா வாங்க வீடியோவில்.
ம்.
கொழும்புல குறிப்பாக இந்த மாளிகாவத்தைன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள்கள் வந்து அதிகமாக செறிந்து வாழக்கூடிய இடமாக தான் காணப்படுது. அதாவது வீடுகள் வந்து அடுக்குமாடி தொடர்களாக காணப்படும், அதே போல் கடை தெருக்கள் காணப்படும், கட்டிடங்கள் எல்லாம் காணப்படும். அதனால் இந்த இடங்களில் வந்து சன நெரிசலாக தான் காணப்படும். அதனால் முறையான பராமரிப்புகள் எதுவுமே இல்லை. தண்ணீர் வழிந்து ஓடக்கூடிய கான்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்தம் செய்யாமல் குப்பைகளை வந்து தேங்கி அதே போல் உடைந்தும் எல்லாம் காணப்படும். அதனால் வந்து மழை பெய்தாலும் அந்த தண்ணீர்கள் வடிந்து ஓடக்கூடிய நிலைமைகள் இன்றைக்கி சீராக இல்லாத காரணமாக ரோட்டில் வந்து தங்கி காணப்படும். அதாவது இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வீடியோவில் காணப்பட்ட இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இடத்துல மட்டும்தான் இப்படி தண்ணீர் தேங்கி காணப்படும். இந்த இடத்துல வந்து சுற்றி வர கடைகள் காணப்படும், அதே போல் வீடுகள் எல்லாம் காணப்படும். அன்றாடம் இந்த இடத்தால வந்து நிறைய மக்கள் அங்கே இங்கால போயிட்டு வருவாங்கன்னு தான் சொல்லலாம். ஆனால் இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மாளிகாவத்தை இந்த பிரதேசத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இடங்களில் அதிகமான எலிகள் வாழக்கூடிய இடமாக காணப்படுது. அதனால் இந்த தண்ணீர்கள் தேங்கி நிற்கிறதன் காரணமாக வந்து நிறைய நோய்களுக்கு மக்களை இட்டு செல்லலாம்னு கூட இதை கூறலாம். அந்த வகையில் இந்த தண்ணீர்கள் வந்து ஒரு இடங்களில் பராமரிப்பு இல்லாமல் காரணமாக, சரியான இடத்தை நோக்கி போகாதன் காரணமாக வந்து இந்த இடத்துல இந்த தண்ணீர் மேலால் நடந்து செல்றவர்களோட காலில் ஒரு சின்ன புண் ஒன்று காயம் ஒன்று ஏற்பட்டாலும் அது ஒரு பாரிய விளைவை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி தான் இந்த இடத்துல காணப்படுது. அதனால் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நபர்கள் யாராவது மாளிகாவத்தை அல்லது இந்த பாதையால் பயணித்திருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் வீடுகளுக்கு போன பிறகு இதை மாதிரி மழை காலங்களில் வந்து இந்த இடத்தால பயணித்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வீட்டுக்கு போயிட்டு உங்களோட காலை வந்து கட்டாயம் சவர்க்காரமிட்டு மிகவும் சுத்தமான முறையில் கழுவிக்கொள்ளுங்கன்னு தான் சொல்லலாம்.
ம். வேற ஒரு இதுக்கு தான் கொடுப்பாங்க. ம். ம். வாங்கணும்.
ம்ஹும். ம். ம்ஹும். ம். ம்ஹும். ம். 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 ம்ஹும். ம்ஹும். ம். ம்ஹும். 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 ம். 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 ம்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த இடங்களில் வந்து நிறைய சின்ன பிள்ளைகள் வந்து இந்த தண்ணீரை விளையாடுறதை நான் பார்த்து கொண்டு இருந்தேன். ஆனால் அதை மாதிரி யாராலும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க கட்டாயம் உங்களோட சிறார்களை வந்து இந்த மாதிரி விடயங்களை அனுமதிக்காதீங்க. என்று சொன்னால் இங்கே உள்ள தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீர் அல்ல, நிறைய அசுத்தங்களை அள்ளி கொண்டு அதே போல் நிறைய கிருமிகள் நிறைய நோய்களை அள்ளி கொண்டு வர்ற தண்ணீராக தான் இந்த இடங்கள் காணப்படுது. அதனால் அவங்களோட சிறுவர்களை வந்து கட்டாயம் அந்த விடயங்களை ஈடுபடுத்த வேணாம், கட்டாயம் தூய்மையை ஏற்படுத்துங்க. ஏன்னா இந்த இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நோய்வாய்ப்பட்டவர்கள் தான் நிறையவே வாழ்கிறாங்க இந்த இடங்களில். டெங்கு காய்ச்சலாக இருக்கட்டும், அதே போல் யானை கால் நோயாக இருக்கட்டும், அதே போல் நிறைய வகையான நோய்கள் இந்த இடங்களில் இந்த பிரதேசத்தில் வசிக்கக்கூடிய மக்களிடையே நிறையவே பரவலாக காணப்படுது. அதனால் இதுக்கு தீர்வுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி விடயங்கள் ஈடுபடக்கூடாதுன்னு தான் சொல்லலாம். மற்றது முறையற்ற கட்டுமான பணிகள் மூலமாக கூட இது ஏற்படலாம் கூட சொல்லலாம். இருந்தாலும் இது பெரிதாக பேசப்படக்கூடிய ஒரு கருப்பொருளாக தான் காணப்படுது. பார்ப்போம் பின் பகுதிகளில் வந்து இதுக்கான தீர்வுகளை மேற்கொள்வாங்களான்னு சொல்லி. ஓகே அப்படின்னா வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். அதே போல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து உங்களோட ஏரியாவிலையும் இன்றைக்கி மழை பெய்யுச்சுன்னு சொன்னால் கட்டாயம் கீழே உங்களோட ஏரியாவும் மென்ஷன் பண்ணி விட்டு போங்க, எந்த ஏரியாவிலேருந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி. அதே போல் மாளிகாத்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன மலைக்கு கூட இங்கே வெள்ளப்பெருக்கள் தான் ஏற்படும். அந்த தண்ணீர் வந்து மழை தண்ணீராக போனால் பரவாயில்லை, இந்த இடங்களில் இருக்கிற அசுத்தங்கள் அதே போல் நிறைய நிறைய கிருமிகளை சேர்த்து கொண்டு போகிறதால தான் இந்த இடங்கள் வந்து இந்த இடத்துல வாழ்கிற மக்கள் வந்து ரொம்பவே நோய்வாய்ப்பட்டவங்களாக காணப்பட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் புது புது வீடியோவில் வந்து நான் இன்னும் எடுக்கலை. ஏன்னு சொன்னால் கட்டாயம் சுகமில்லாத காரணத்தால் தான் வீடியோஸில் எதுவும் எடுக்க முடியாமல் இருக்கிறது. அதே போல் நோம்பும் காணப்படுறதால எந்த ஒரு வீடியோவும் போட முடியாத நிலைமையில இருக்கிறேன். இது வரும் நாட்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நோம்புகள் முடிஞ்சிடும். முடிஞ்சமான அளவு உங்களுக்கு புது புது விலாக் வீடியோவெல்லாம் கொண்டு வந்து தரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். கட்டாயமாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாகிஸ்தான் சீரீஸ் போட்டிருக்கேன், லாஸ்ட் இயரில் வந்து பாகிஸ்தான் போய்ட்டு நிறைய வீடியோஸ், பாகிஸ்தான் இந்தியா போர்டர் வழியாக, வாகா போர்டர் வழியாக போயிட்டு நிறைய வீடியோஸ் போட்டுக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து இல்லாட்டி கட்டாயம் அதையும் பார்த்துட்டு வாங்க. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அந்த வீடியோஸுக்கு நிறைய வியூஸ் போகல, இருந்தாலும் நல்ல தரமான வீடியோஸ்ன்னு தான் சொல்லலாம். அந்த வீடியோவும் கட்டாயம் நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்க சொன்னால் ப்ளேலிஸ்ட்டில் வந்து பாகிஸ்தான் இந்தியான்னு போட்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கட்டாயம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதுக்கும் அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்லிட்டு போங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நிறைய அரௌண்ட் ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், ஜஃப்னாவாக இருக்கட்டும், அப் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், நிறைய இடங்களை போய்ட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த கொஞ்ச நாளாக நான் வீடியோஸ் போடாத காரணத்தால் உங்களால் முடிந்தால் அந்த பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து அழிக்கிற நிறைய குறைகளை பற்றி சொல்லுங்கள். அப்படின்னா இன்னொரு வீடியோவில் சந்திக்க வரை உங்களை விடை பெற்றுக்கொள்வது ஹர்ஷத் ஜலீல். பாய் பட்டிஸ் பாய்.